Viva hub.
Hi குட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Tamil கதைகள். இன்னைக்கு கதை கேட்கறதுக்கு ரெடியா இருக்கீங்களா? வாங்க கதைக்குள்ள போலாம். இன்னைக்கு நம்ம கதைக்கு வரப்போறது யானையும் காகமும். ஒரு பெரிய காடு இருந்துச்சு. அந்த காட்டுல ஒரு அழகான யானை வாழ்ந்து வந்துட்டு இருந்துச்சு. அது ரொம்ப ரொம்ப பெரிய யானை. அதோட கால்கள் மரங்களை போல நல்லா தடிச்சு போய் இருந்துச்சு குட்டீஸ். காதுகள் பார்த்தீங்கன்னா விசிறி மாதிரி பெருசா இருக்கும். அது நடக்கும்போது பூமியே அதிரும்னா பாத்துக்கோங்களேன். அந்த யானை யாருக்குமே தொந்தரவு கொடுக்காம ரொம்ப பாசமாவும் அமைதியாவும் வாழ்ந்து வந்துட்டு இருந்துச்சு. அதே காட்டுல ஒரு உயரமான மரத்துல ஒரு சின்ன காகம் வாழ்ந்து வந்துச்சு. அந்த காகம் ரொம்ப சுட்டியா இருக்கும். அதுக்கு வானத்துல பறக்கிறதுனா ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அங்கேயும் இங்கேயும் பறந்து உலகத்தையே பார்த்துக்கிட்டே இருக்கும். ஒரு நாள் அந்த யானை ஒரு குளத்துல தண்ணி குடிக்கலான்னு போச்சு. அப்போ அந்த காகம் வானத்துல பறந்து வந்து மெதுவா அந்த யானையோட முதுகுல உட்காந்துச்சு. யானை கொஞ்சம் கூட கோவப்படல, அமைதியா நின்னுச்சு. அந்த காகம் யானையோட முதுகுல கொஞ்ச நேரம் உட்கார்ந்துட்டு சுத்தி பார்த்துக்கிட்டு அப்புறம் பறந்து போச்சு. பாத்தீங்களா குட்டீஸ், யானை வந்து உருவத்துல ரொம்ப பெருசு. ஆனா ஒரு காக்கா வந்து அது மேல உட்கார்ந்தா கூட அது கோவப்படாம எவ்வளவு பாசமாவும் அமைதியாவும் இருக்கு. நீங்களும் இதே மாதிரி பெரியவங்களா இருந்தாலும் சரி, சிறியவர்களா இருந்தாலும் சரி, கோவப்படாம அன்பா இருங்க. இன்னைக்கு கதை ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருந்துச்சுல? இதே மாதிரி நிறைய கதைகளோட உங்களை அடுத்த வீடியோல சந்திக்கிறேன். See you next time.
Keep watching, keep on subscribing. Our next video will up soon.